நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையை நாம் அறிந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பூமியிலே வாழுகிற நாம் பரலோகத்திலே அவரோடு கூட இருப்பதற்காக பரலோகம் விட்டு அவர் பூமிக்கு இறங்கி வந்தது தேவ கிருபை. நம்மை மகிமையடைய செய்வதற்காக அவர் தன்னுடைய மகிமையை இழந்தார். அவருடைய ரூபம் அந்த கேடடைந்திருந்தது என்று வாசிக்கிறோம். ஏன்? நமக்கு ரூபம் உண்டாவதற்காக, நம்முடைய காயங்களை கட்டுவதற்காக அவர் காயப்பட்டார். நம்முடைய கண்களில் வடிகிற கண்ணீரை துடைப்பதற்காக அவர் கெத்செமனே தோட்டத்திலே பலத்த சத்தத்தோடு அவர் கண்ணீரோடு கூட ஜெபித்தார். நம்மை உடுத்துவிப்பதற்காக அவர் நிர்வாண கோலமானார். நம்மை கனப்படுத்துவதற்காக அவர் கனவீனப்படுத்தப்பட்டார். நம்மை கை கொள்ளுவதற்காக அவர் பிதாவினால் கைவிடப்பட்டார். நம்மை ஆறுதல் படுத்துவதற்காக அவர் வேதனையின் உச்சக்கட்டத்தை அனுபவித்தார். நம்முடைய மரணம் மாற்றுவதற்காக நமக்காக அவர் தன்னுடைய ஜீவனை தந்தார். இந்த கிருபையைத்தான் நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த கிருபையை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும். இந்த கிருபையை அனுபவிக்கிறவர்களுக்கு கிடைக்கிற நன்மையும் இந்த வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை அவர் ஐஸ்வர்யவான்களாக்குகிறார். அறிவில் ஐஸ்வர்யவான்களாவார்கள், ஆரோக்கியத்தில் ஐஸ்வர்யவான்களாவார்கள். இந்த கிருபையை அறிந்தவர்கள் சந்தோஷத்தில் ஐஸ்வர்யவான்களாயிருப்பார்கள், அன்பில் ஐஸ்வர்யவான்களாயிருப்பார்கள், விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாயிருப்பார்கள். இப்படி நீங்கள் நானும் அனுபவிக்கிற இந்த ஐஸ்வர்யத்தில் அநேகரை கொண்டு வருவதற்கு தேவன் தொடர்ந்து உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. தேவனோடு கூட சேர்ந்து இந்த வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நாம் அறிந்திருக்கிற இந்த கிருபை நம்மை ஐஸ்வர்யத்திலேக்கு நம்மை நடத்துகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.